Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல சிறப்பு விருந்தினர் வரவேற்புரை தான் பார்க்க போறோம். ஸோ வந்துட்டு நம்ம ஏதாவது சீஃப் கெஸ்ட் இன்வைட் பண்ணோம்னா அவங்கள நம்ம தமிழ்ல எப்படி ஃபர்ஸ்ட் வரவேற்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அழகான அழகான காலை பொழுது. நம்ம ஏதாவது ஸ்கூல்ல இல்ல ஏதாவது நிறுவனத்துல ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்றோம்னா ஒரு சீஃப் கெஸ்ட் இன்வைட் பண்ணிருப்போம். அவங்களை எப்படி தமிழ்ல வரவேற்கிறதுன்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அழகான காலை பொழுது, மேகம் சூழ்ந்த வானம். அழகான காலை பொழுது, மேகம் சூழ்ந்த வானம். முகம் காட்ட, முகம் காட்ட சுட்டெரிக்கும் சூரியன். முகம் காட்ட சுட்டெரிக்கும் சூரியன். புன்னகையோடு சுட்டெரிக்கும் சூரியன் புன்னகையோடு, புன்னகையோடு மலரட்டும், புன்னகையோடு மலரட்டும் இந்த நாள். புன்னகையோடு மலரட்டும் இந்த நாள். இனிதே தொடங்கட்டும் இந்த விழா நாள். இனிதே இனிதே தொடங்கட்டும் இந்த விழா நாள். மூத்த குடியினர், மூத்த குடியினர் பிறக்கும் முன்பே, மூத்த குடியினர் பிறக்கும் முன்பே தமிழாய், மூத்த குடியினர் பிறக்கும் முன்பே தமிழாய் உயிராய் பிறந்தது. தமிழாய் உயிராய் பிறந்தது. தஞ்சை தரணியில், தமிழாய் உயிராய் பிறந்தது தஞ்சை தரணியில் தலை நிமிர்ந்து, தரணியில் தலை நிமிர்ந்து, தரணியில் தலை நிமிர்ந்து நிற்பது என் தாய்மொழி. நிற்பது என் தாய்மொழி, நிற்பது என் தாய்மொழி. என் தாய்மொழி தமிழை வணங்கி, என் தாய்மொழி தமிழை வணங்கி, என் தாய்மொழி தமிழை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தமிழ், என்னை பெற்றெடுத்த தமிழ் தாய்க்கும், என்னை பெற்றெடுத்த தமிழ் தாய்க்கும், என்னை பெற்றெடுத்த தமிழ் தாய்க்கும் என்னை தத்தெடுத்த தமிழ் பூமிக்கும் முதல் வணக்கம். என்னை தத்தெடுத்த தமிழ் பூமிக்கும் முதல் வணக்கம். தமிழ் பூமிக்கும், தமிழ் பூமிக்கும் முதல் வணக்கம். சிந்திக்க சிந்திக்க நேரமில்லை, சிந்திக்க நேரமில்லை, செயல்படவும் துணிவில்லை, செயல்படவும் துணிவில்லை. சிந்திக்க சிந்திக்க நேரமில்லை, செயல்படவும் துணிவில்லை. சிறகாய் பறந்து கொண்டிருக்கும், சிறகாய் பறந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில், சிறகாய் பறந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில், சிறகாய் பறந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் சில நேரம், சில நேரம் ஒதுக்கி எங்கள் அழைப்பை ஏற்று, எங்கள் அழைப்பை ஏற்று, எங்கள் அழைப்பை ஏற்று ஊக்கமும் ஆக்கமும் அளிக்க, ஊக்கமும் ஆக்கமும் அளிக்க, ஊக்கமும் ஆக்கமும் அளிக்க பரந்த விரிந்த, பரந்த விரிந்த மனம் கொண்டு, மனம் கொண்டு பாசப்பிணைப்பால் பரிசளிக்கவும், பாசப்பிணைப்பால், பாசப்பிணைப்பால் பரிசளிக்கவும் எங்கள் எங்கள் விழாவில் கலந்து கொண்ட பாச பிணைப்பால் பரிசளிக்கவும் எங்கள் விழாவில் கலந்து கொண்ட உங்களை தமிழோடு இணைத்தும் எங்களை தமிழோடு இணைத்தும் எங்களை பாராட்டி மகிழ வைத்திருக்கும், எங்களை பாராட்டி மகிழ வந்திருக்கும் அவையோர் அனைவருக்கும், அவையோர் அனைவரையும் வருக வருக என்று, அவையோர் அனைவரையும் வருக வருக என்று இந்த பிராக்கெட்ல வந்துட்டு உங்க நிறுவனத்தின் பெயர், அதாவது வருக வருக என்று எங்கள் சார்பாக எங்கள் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக. இப்போ பள்ளியோட பேர்னா ஸ்கூல்ல இருந்து எழுதுறீங்கன்னா ஸ்கூல், இல்ல ஏதாவது ஒரு ஆஃபீஸ்ல இருந்து எழுதுறீங்கன்னா ஆஃபீஸ்ல இருந்து சொல்றீங்களா அந்த ஆஃபீஸோட பேர் சொல்லி அதுக்கப்புறமா அப்படி சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு இந்த பள்ளியின் சார்பாக இந்த பள்ளியின் அனைவரையும் வருக வருக என்று இந்த பள்ளியின் மூலம், இந்த பிராக்கெட்குள்ள உங்க பள்ளினா பள்ளியோட பேரு இல்லைன்னா என்ன நிறுவனத்தோட பேரோ அதை நீங்க சேர்த்துக்கணும். பள்ளி, நான் ஃபார் எக்ஸாம்பிள் பள்ளின்னு சொல்றேன். பள்ளியின் மூலம் வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறேன், பெருமிதம் அடைகிறேன், பெருமிதம் அடைகிறேன். இப்படி உங்க சிறப்பு விருந்தினரை என்று சும்மா இந்த பிராக்கெட்ல இருக்கிறது எழுத வேணாம். இப்படி உங்க சிறப்பு விருந்தினரை என்ன பண்ணா வரவேற்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு அடுத்தது கல்வி சார்ந்த சிறப்பு விருந்தினரை வரவேற்கிறது எப்படி? இது வந்துட்டு ஒரு ஆஃபீஸ்ல வரவங்க, ஒரு நிறுவனத்துல வரவங்க, ஒரு கம்பெனிக்கு வரவங்கள நம்ம வரவேற்றாச்சு. அதே வந்து கல்வி சார்ந்த நிறுவனத்துல இருக்கவங்கள வரவேற்கிறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து கல்வித்துறை சார்ந்த சிறப்பு விருந்தினரை வரவேற்கும் கவிதை. இப்போ வந்து கல்வித்துறை சார்ந்தவங்க யாராவது வராங்க இல்ல பள்ளிக்கு வராங்க, அவங்கள எப்படி வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும், ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும், ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும், ஆசிரியர் குலத்தின் இலக்கியமாகவும், ஆசிரியர் குலத்தின் இலக்கியமாகவும் விளங்குபவர் விளங்குபவர். களைப்பே அறியாத கல்வித்துறை, களைப்பே அறியாத கல்வித்துறை காற்றாக, களைப்பே அறியாத கல்வித்துறை காற்றாக விளங்குபவர், காற்றாக விளங்குபவர். இவர் பேச்சை கேட்டால், இவர் பேச்சை கேட்டால் பேச்சை கேட்டால் கல்லும் கனித்திருக்கும், கல்லும் கனிந்துருகும், புல்லும் போர்வாளாய் மாறும், புல்லும் போர்வாளாய் மாறும். ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும் ஆசிரியர் குலத்தின் இலக்கியமாகவும் விளங்குபவர். களைப்பே அறியாத கல்வித்துறை காற்றாக விளங்குபவர். இவர் பேச்சை கேட்டால் கல்லும் கனிந்துருகும், புல்லும் போர்வாளாய் மாறும். That's all friends. இது வந்துட்டு சிறப்பு விருந்தினர் யாராவது வந்தாங்க, அவங்கள வந்து நம்ம பாராட்டி சொல்றோம். அவங்க வந்து கல்வி சார்ந்தவங்களா இருந்தாங்கன்னா, நம்ம நிறுவனத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணதை கல்வி சார்ந்தவங்களா இருந்தாலும் இந்த பேராகிராஃப் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, வேற ஏதாவது உங்களுக்கு எஸ்ஏ டாபிக் இல்ல வேற ஏதாவது டாபிக்ஸ் ரைட்டிங் வீடியோஸ் வேணும்னா உங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உடனே முடியல உடனே லைவ்ல போஸ்ட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் subscribe பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. எப்ப நான் லைவ்ல வருவேன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல ஷோ ஆகும். என்னோட இன்னொரு channel JSJ JESY spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னொரு channel JSJ JESY English grammar channel, அதுல கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.